இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு மாநிலத்தில் இருக்கும் ஆட்சி செய்யும் ஒரு கட்சியினுடைய அழைப்பை ஏற்று இத்தனை இயக்கங்கள் கட்சிகள் வந்திருப்பது இக்கூட்டத்தின் மாபெரும் சிறப்பு எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் முதலில் வருக வருக என வரவேற்கிறேன் பல்வேறு மாநிலங்களின் முதலமைச்சர்கள் துணை முதலமைச்சர்கள் தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் தலைவர்கள் பிரதிநிதிகள் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருகை தந்திருக்கிறீர்கள் இந்திய ஜனநாயகத்தை காக்க நாம் அனைவரும் ஓரணியில் திரண்டிருக்கிறோம் என்பதை இந்தியாவுக்கு உணர்த்துவதாக உங்களது வருகை அமைந்திருக்கிறது இந்திய ஜனநாயகம் மற்றும் கூட்டாட்சி ஆகியவற்றை காக்க நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் இந்த முன்னெடுப்பில் இணைந்துள்ள அத்தனை பேருக்கும் நன்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் நமது நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு வகையில் தனித்தன்மை கொண்டது பல்வேறு மொழிகள் இனங்கள் வழிபாட்டு நம்பிக்கைகள் பண்பாடுகள் உடைகள் உணவுகள் பழக்க வழக்கங்கள் கொண்டதுதான் இந்தியா இத்தகைய மாநிலங்கள் சுயாட்சி தன்மையுடன் செயல்பட்டால்தான் இந்தியாவில் உண்மையான கூட்டாட்சி உருவாக முடியும் சிறந்த வளர்ச்சியை அடைய முடியும் அனைத்து தரப்பு மக்களும் போராடியதெல்லாம் நமது நாட்டிற்கு விடுதலை கிடைத்தது இதனை உணர்ந்துதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்த மேதைகள் இந்தியாவை கூட்டாட்சி கொண்ட ஒன்றியமாக கட்டமைத்தார்கள் பல்வேறு காலகட்டங்களில் இந்த கூட்டாட்சி தன்மைக்கு சோதனை வந்தாலும் அதனை ஜனநாயக அமைப்புகள் இயக்கங்கள் தடுத்து வந்துள்ளன அத்தகைய சோதனையும் ஆபத்தும் தான் இப்பொழுதும் வந்துள்ளது இதனை உணர்ந்துதான் நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம் என்னை பொறுத்தவரையில் இந்திய கூட்டாட்சியை காக்கும் வரலாற்றின் மிக மிக முக்கிய நாளாக இந்த நாள் அமையப்போகிறது தொகுதி மறு மறுசீரமைப்பு பற்றி நான் உங்களுக்கு அதிகமாக விளக்க வேண்டிய அவசியம் இல்லை வரவிருக்கின்ற அல்லது எதிர்காலத்தில் நடைபெறுகின்ற சென்சஸ் அடிப்படையில் மேற்கொள்ளவிருக்கும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு என்பது நம்மை போன்ற மாநிலங்களை வெகுவாக பாதிக்கப் போகிறது மக்கள் தொகையை பல்வேறு சமூக திட்டங்கள் மூலமாக கட்டுப்படுத்திய நம்மை போன்ற மாநிலங்கள் அதன் காரணமாக நாடாளுமன்ற தொகுதியின் எண்ணிக்கையில் நமது பிரதிநிதித்தை அதிகம் இழக்க நேரிடும் எனவேதான் இதனை நாம் கடுமையாக ஆணித்தரமாக எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் தற்போதைய மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதில் நாம் அனைவரும் உறுதியாக இருக்க வேண்டும் இங்கு இருக்கும் ஒவ்வொரு மாநிலமும் பயனுள்ள மக்கள் தொகை கட்டுப்பாட்டின் மூலம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டியுள்ளன இத்தகைய மாநிலங்களை கண்டிப்பதாக இந்த நடவடிக்கை இருக்கப்போகிறது மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை குறைவதன் மூலமாக நமது எண்ணங்களை சொல்வதற்கான வலிமை குறைகிறது இந்த ஆண்டு காலமாக மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிகிறது இரண்டு ஆண்டு காலமாக மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிகிறது அதனால் நீதிக்கான அவர்களின் குரல்கள் புறக்கணிக்கப்படுகின்றன ஏனென்றால் நாட்டின் கவனத்தை ஈர்க்க அவர்களுக்கு அரசியல் வலிமை இல்லை எனவே நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை குறைவது அல்லது நமது அல்லது நமது பிரதிநிதித்துவம் குறைவது என்பதை நம்முடைய அரசியல் வலிமையை குறைப்பதாகத்தான் பார்க்க வேண்டும் இது வெறும் எண்ணிக்கையை பற்றியது மட்டுமல்ல இது நமது அதிகாரம் நமது உரிமைகள் மற்றும் நமது எதிர்காலத்தின் நலன்களை பற்றியது பிரதிநிதித்துவம் குறைந்து வருவதால் நமது மாநிலங்கள் நமக்கு தேவையான நிதியை பெறுவதற்கு கூட போராட வேண்டி வரும் நமது விருப்பமில்லாமல் நமக்கான சட்டங்கள் வடிவமைக்கப்படும் நமது மக்களை பாதிக்கும் முடிவுகள் நம்மை அறியாதவர்களால் எடுக்கப்படும் பெண்கள் அதிகாரம் அடைவதில் பின்னடைவுகளை சந்திப்பார்கள் மாணவர்கள் முக்கிய வாய்ப்புகளை இழப்பார்கள் உழவர்கள் ஆதரவின்றி பின்தங்குவார்கள் நமது பண்பாடு அடையாளம் மற்றும் முன்னேற்றம் ஆபத்தை சந்திக்கும் காலங்காலமாக நாம் போற்றி பாதுகாத்து வரும் சமூக நிதி பாதுகாக்க பாதிக்கப்படும் குறிப்பாக பட்டியலின பழங்குடி மக்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் தொகுதியில் எண்ணிக்கை குறைத்து அதை அனுமதித்தாலோ அல்லது நமது மாநில பிரதிநிதித்துவத்தை குறைக்க அனுமதித்தாலோ நம் சொந்த நாட்டில் நாமே அரசியல் அதிகாரம் இழந்த குடிமக்களாக மாறும் அபாயம் ஏற்படும் எனவேதான் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை சாதாரணமாக கருதக்கூடாது என்று சொல்கிறேன் இன்னொன்றை நான் தெளிவாக சொல்கிறேன் ஜனநாயக பிரதிநிதித்தை வலுப்படுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் நாம் எதிர் நாம் எதிர்க்கவில்லை ஆனால் அந்த நடவடிக்கையானது நியாயமான அரசியல் பிரதிநிதித்துவத்தை பாதிக்கக்கூடாது என்றுதான் சொல்கிறோம் இந்த போராட்டம் மறுசீரமைப்புக்கு எதிரானதல்ல இந்த போராட்டம் நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு வலியுறுத்துகிறது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன் இதனை உணர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்துக் கட்சிகளின் கூட்டத்தை நான் கூட்டினேன் தற்போதைய மக்கள் தொகை அடிப்படையில் தற்போதுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவைத் தொகுதியில் மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழ்நாடு எட்டு இடங்களை இழக்கும் என்பதை நான் தெளிவுபடுத்தினேன் நாடாளுமன்றத்தின் மொத்த இடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டால் தமிழ்நாடு பன்னெண்டு இடங்கள் பன்னெண்டு இடங்களை இழக்க இது நமது அரசியல் பிரதிநிதித்துவத்திற்கு நேரடி அடியாகும் என்று சொன்னேன் மறுநாளை கோயம்புத்தூரில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுத்து உரையாற்றும் போது தமிழ்நாடு மற்றும் பிற தென் மாநிலங்கள் வீராட்சியர் அடிப்படையில் நாடாளுமன்ற இடங்களை இழக்காது என்று கூறினார் உள்துறை அமைச்சரின் விளக்கம் தெளிவாக இல்லை குழப்பமாகத்தான் இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தெலுங்கானா மாநிலத்தில் பரப்புரை செய்ய வந்த பிரதமர் மோடி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை அடிப்படையில் சமூகங்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சி சொல்கிறது அடுத்ததாக தொகுதி மறைவறை நடக்க உள்ளது காங்கிரஸ் கட்சி சொல்வதைப் போல மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவைத் தொகை மறை மறுவரை செய்யப்பட்டால் தென் மாநிலங்கள் நூறு தொகுதிகளை இழக்க நேரிடும் தென்னிந்திய மக்கள் இதனை ஏற்பார்களா என்று கேட்டார் பிரதமர் இதன் அடிப்படையில் பார்த்தால் தொகுதியில் எண்ணிக்கை குறையும் என்பதை அவரே ஒப்புக்கொண்டுள்ளார் என்பதை உணரலாம் எப்பொழுதும் மாநிலங்களை மாநில உரிமைகளை பறிக்கிற கட்சியாக பாஜக இருந்துள்ளது அவர்கள் தனது உள்நோக்கத்தை தொகுதி சீரமைப்பு திட்டத்தில் செய்ய நினைக்கிறார்கள் இதனை எந்த மாநிலமும் அனுமதிக்க கூடாது இந்த அச்சுறுத்தலை உணர்ந்து முன் எப்போதும் இல்லாத ஒற்றுமையுடன் தமிழ்நாடு செயல்பட்டு வருகிறது இதே போன்ற ஒற்றுமையை இந்த அரங்கில் உள்ள அனைத்து மாநிலங்களும் காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட வேண்டிய தீர்மானங்கள் குறித்த உங்கள் மதிப்புமிக்க பரிந்துரைகளை பகிர்ந்து கொள்ள அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த குழுவிற்கு நியாயமான தொகுதி மறுசீரமைப்புக்கான கூட்டு நடவடிக்கை குழு என்று பெயரிட நான் முன்மொழிகிறேன் நான் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரானவர்கள் நியாயமான தொகுதி மறுசீரமைப்புக்கு ஆதரவானவர்கள் என்பதே இந்த பெயரே சொல்லும் ஒரு நாள் நாம் கூடி ஆலோசித்து தீர்மானம் நிறைவேற்றுதல் மட்டுமே இந்த போராட்டம் முடிவடைந்துடாது உரிமையை நிலைநாட்டிட தொடர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியம் ஒன்றிய அரசை வலியுறுத்துவது ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் இது குறித்து மக்களிடம் விளக்கிட மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திட இந்த கூட்டு நடவடிக்கை குழு மிக அவசியம் என்றே கருதுகிறேன் நமது அரசியல் ரீதியான எதிர்ப்பை சட்டபூர்வமாக எப்படி நடத்துவது என்பது குறித்து அனைவரும் ஆலோசனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அரசியல் மற்றும் சட்ட நடவடிக்கைகளை வரையறுப்பதற்காக வல்லுநர்களின் குழுவை அமைக்க நான் முன்மொழிகிறேன் ஒட்டுமொத்த முன்மொழிகள் குறித்த தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் ஒற்றுமை உணர்வோடு அனைவரும் ஒன்றுபட்டு போராடினால்தான் வெற்றி பெற முடியும் எந்த சூழலிலும் நமது பிரதிநித்துவம் குறையக்கூடாது குறைய விடக்கூடாது என்ற உறுதியோடு போராடுவோம் நியாயமான தொகுதி மறுசீரம்பி அடையும் வரை நாம் இணைந்து போராடுவோம் எங்கள் அழைப்பு ஏற்று வருகை தந்துள்ள மாநில முதலமைச்சர்கள் துணை முதலமைச்சர்கள் அரசியல் தலைவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்